நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்றைக்கி நம்ம புது ஸ்பாட் வந்திருக்கோம். எந்த இடம் அப்படின்னா வேம்பார். வேம்பாருக்கு வந்திருக்கோம். இங்கே கல் முனை இருக்குன்னாங்க. நம்ம யாருக்குன்னா திருச்செந்தூர் இந்த மாதிரி இடங்களுக்கெல்லாம் போயிட்டோம். இப்போது வேம்பார் வந்திருக்கோம். அடுத்து வந்து மூக்கையூர் போகிற மாதிரி பிளானில் இருக்குது. ஆனால் இப்போ போக முடியாது, கூடி விரைவில் வரும். நான் யாரெல்லாம் வந்திருக்கோம் அப்படின்னா, நான் நம்ம என்ன செந்தில் வந்திருக்காங்க, அப்புறம் நம்ம சாம்பல் வந்திருக்காங்க. 3 பேர் வந்திருக்கோம். இதில் எனக்கு ஒரு ரொம்ப சந்தோஷமான ஒரு விஷயம் இருக்குது. இந்த இதில் பேசிகிட்டு இருக்கு பார்த்தீங்களா, ஒரு மைக்கு நம்ம ப்ரோ வாங்கி தந்தது தான். அவரால் ஒரு சின்ன உதவி நமக்கு. இன்றைக்கி என்ன மீன் பிடிக்க முடியுது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம டீமு வந்து கிளம்பு வந்துட்டாங்க. கல்லில் மேலே ஏற போகிறாங்க. சரிங்களா? உள்ளே போய் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்மளே இந்த கல்லுக்கு முத முறையாக வந்திருக்கோம். மேலே கல்லில் என்ட்ரி போட்டாச்சு, மேலே ஏறியாச்சு. கல் ஆனால் சும்மா செமையாக நீட்டாக அடுக்கி வச்சுருக்காங்க. பிரச்சனையே இல்லை கல்லை பொறுத்த வரைக்கும். நம்ம கீழே இருந்து வர்றாங்கன்னா சவுண்ட் நெக்ஸ்ட் ஸ்டிக்கு கொடுத்துட்டு நான் எடுத்துகிட்டு வந்துட்டு இருக்கேன். ஸ்ட்ரைக் ஏதாவது கொடுக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். இன்னைக்கு வெள்ளனே வந்துட்டோம். மத்தியானம் கிளம்பணும். நமக்கு ட்ராவல் பண்ணி வர்றதுக்கு ஒரு 1.5 மணி நேரம், 1.75 மணி நேரத்துக்கு ஆகிட்டு ஒரு 45 கிலோமீட்டருக்கு மேலே வந்திருக்கோம் நம்ம ஏரியாவிலேருந்து. அதனால் கொஞ்சம் லாங்கு தான். ஆனால் திருச்செந்தூர் அந்த பக்கம் போனோம், அது 40 கிலோமீட்ரு. அதை விட ஒரு 5 கிலோமீட்டர் தள்ளி வந்திருக்கோம். அவங்க காசு பண்ணுறது எல்லாத்தையுமே பார்த்துருவோம். வீடியோ மிஸ் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல். சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படின்னு நம்பி உள்ள புது ஸ்பாட்டில் என்ட்ரி போட்டிருக்கோம். பாருங்க நண்பா, அலைய பாருங்க, என்ன அடி அடிக்கிங்க, அள்ளி எரிய தான் செய்யுது. சொல்லியர் போடல, அந்த மாதிரி எப்படி வருது பார்த்தீங்களா? அவர் அடிப்பா பாருங்க, அந்த பாருங்க, தண்ணி அள்ளி எரிய தான் செய்யுது. உள்ள செல்லெல்லாம் கொண்டு போறோம், என்ன நடக்க போதோ தெரியல. உள்ள வந்துட்டோம், செல்லை கொஞ்சம் பாதுகாப்பாக தான் வைக்கணும். வீடியோ எப்படி எடுக்க போறேன் அப்படிங்கிறது தான் தெரியல. அங்க வரைக்கும் அதே அடிதான், சலப்பு சலப்பு போட்டு போட்டுக்கிட்டு இருக்கு. சாமான்லாம் காசு பண்ணிட்டாரு, முதல் காஸ்டிங் ஓடிக்கிட்டு இருக்கு. ஆனால் தண்ணி கொஞ்சம் கலங்கல் தான். தண்ணி மட்டும் தெளிவாக இருந்துச்சோ செம்மையாக இருக்கும் இன்னைக்கு வேட்டை. வேட்டை எந்த அளவில் இருக்குது அப்படிங்கிறது தெரியல. எப்படி ஸ்ட்ரைக்கு கட்டாயம் கொடுக்கும், கொடுக்காமலாம் போகாது. நம்ம வந்திருக்க வியூ பாருங்கள், லைட் ஹவுஸு. போட்டு உள்ளே கட்டுறதுக்காண்டி தான் அந்த கல் முனையிலே போட்டிருக்காங்க. அந்த அந்த சைடில் ஒரு 2 கல் கிடக்கு. நம்ம அந்த இடங்களையும் நம்ம இன்னைக்கு செக் பண்ணி பார்த்துருவோம். சரிங்களா? தண்ணி இங்கே அப்படி அடிக்குது, தண்ணி புளியர் புளியர்னு வருது வருது. இது பாருங்க, அண்ணனும் காசு பண்ணுறாங்க. இந்த கல் ஓரங்களாக தான் பார்த்து காசு பண்ணணும். ஏன்னா ரொம்ப லாங் போட்டாலும் சரி வராது. ஏன்னா புது ஸ்பாட்டுக்கு வந்திருக்கோம், எப்படி எப்படி மீன் பிடிக்கும் அப்படிங்கிறது தெரியல.
அப்படியே ரிட்ரீவ் பண்ண வேண்டியதான். ஆனால் கயிறுகள் நிறைய கிடக்கு கல்லுக்குள்ளே. தண்ணியோட கண்டிஷன் எப்படி இருக்குது அப்படின்னு நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். அங்கே அடிக்கிற அலைக்கு செல்லு நனைஞ்சிக்கிட்டு இருக்கு. என்ன நடக்க போதோ தெரியல இன்னைக்கு. நம்மளும் அப்படியே இன்னும் காசு பண்ணி பார்க்க வேண்டியதான். மீன் கட்டாயம் ஸ்ட்ரைக் ஆச்சுன்னா கட்டாயம் காட்டுறேன். பாருங்க நண்பா, நம்ம அட்ரஸ் ஸ்பாட் வந்துட்டு இருக்கோம். 3 தோண்டியுமே நம்ம தான் இருக்குது. அவங்க வண்டியை விட்டுட்டு வராங்க. இந்த பாருங்க, இது ஒரு கல் கிடக்கு பார்த்தீங்களா? இந்த கல்லுக்கு தான் வந்துட்டு இருக்கோம். முதல்ல வந்து அங்கே உள்ள கல், அந்த அடங்காம அங்கே உள்ள கல்லுக்கு தான் முதல்ல போயிருந்தோம். இப்போ அப்படியே எங்கிட்டு வந்துட்டோம். ரெண்டாவது கல்லுக்கு வரோம். அங்கே ஒரு கல் இருக்குது, அங்கிட்டு போக முடியுமா அப்படிங்கிறது தெரியல. இதில் போய் போட்டு பார்ப்போம், ஏதாவது மீன் கடிக்கா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். அங்கே மீன் கடி இல்லை. ரெண்டே ரெண்டு சின்ன குட்டி கடிச்சிது, ஆனால் கையில் மாட்டலை. இது உள்ளே போய் ட்ரை பண்ணி பார்த்துருவோம். நம்ம இந்த கல்லுக்குள்ள வந்து நம்ம அண்ணன் வந்து இற தூண்டி போட்டுக்கிட்டு இருக்காங்க. இற தூண்டிலையாவது ஏதாவது பிடிக்குமா அப்படின்னு பார்த்துட்டு இருக்காங்க. இற தூண்டில கூட ஒன்றும் கடி கிடையாது. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா சாம்பல்லாம் பொம்மை விடா விடாதான்னு போட்டுக்கிட்டே தான் இருக்காங்க. இல்லை என்ன இன்னைக்கு ஃபால்ட் ஆயிடுச்சு அப்படின்னா தண்ணி ஓவர் கலங்கல். நம்ம போடுற பொம்மையோ இல்லை இற தூண்டிலோ எதுவுமே மீனுக்கு தெரியல. அதுதான் இன்னைக்கு நடந்துட்டு இருக்கு. ஒரு மீன் கூட ஸ்ட்ரைக்கு கிடையாது. எனக்கு அந்த கல்லில் வந்து ஒரு சின்ன குட்டி கிடச்சிது. இங்கே வந்து ஒரு சின்ன செப்புளி லைட்டாக ஸ்ட்ரைக் ஆச்சு. நம்ம சிங்கிங் லூர் போட்டோம் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் ஸ்ட்ரைக்கே இல்லை. இவ்வளோ நேரம் போட்டு டயர்டாகி தான் உட்காந்துருக்கோம். ஆனால் சாமான் ஏதாவது ஒன்று பிடிச்சே தீருவேன் அப்படின்ட்டு அப்பமே இருந்து போட்டுட்டு தான் இருக்கார். ஆனால் ஒன்றும் கடிக்க தான் மாட்டேங்கி. ஆனால் அதை இறைய கட்டினேன் பாருங்க, இந்த இறைய தான் இப்போதைக்கு இற தூண்டிலுக்கு யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இது வந்து பாரில் இருக்கும். இதையும் எடுத்து சமைக்கலாம். அப்படிதான் சாப்பிடலாம்.
சாப்பிடலாம்.
சம்முன்னு இருப்பான்.
இந்த அசைவு
பாருங்க, அசைவு இருக்கு பாருங்க, தெரியுதுங்களா? இது ஒரு நத்தக்கறி மாதிரி தான் சொல்ல போனா.
அதுதான்.
எப்படி அசையுது பார்த்தீங்களா? இதை தான் நம்ம தூண்டிக்கு இறையா போட்டுக்கிட்டு இருக்கோம் இவ்வளோ நேரம். ஒன்றும் இப்போதைக்கு விசேஷமாக கடி கிடையாது. நம்ம இன்னொரு ஸ்பாட்டுக்கு போகிறோம். இது எந்த ஸ்பாட்டுன்னு உங்களுக்கு தெரியும். ஆத்துவாயை பாருங்கள், தெரியுதுங்களா? நம்ம முதல்ல இருந்த இடம் கிடையாது. இது வந்து ஆறு, உப்பாறுன்னு சொல்லுவோம்ல அந்த இடம். உப்பாறுனா உப்பாறு இல்லை, உப்பாத்து ஓட்டம்னு சொல்லுவாங்கள்ல அந்த ஏரியா, அப்படி கலக்கிற ஏரியா. பாருங்க ஸ்பாட்டை பாருங்க. அந்த போய் பாருங்க ஓடை எவ்வளோ தூரம் போய் பற்றியில் உள்ள கடல் அப்படியே எங்கிட்டு வருது. கடல் அப்படியே எங்கிட்டு அதில் ஒரு கல் போட்டிருக்காங்களா, அந்த கல்லும் இந்த கல்லுக்கு நடுவில் அந்த ஆற்றுக்கு தண்ணி போகுது. முதல்ல இந்த கல்லை ஒழுங்காக காட்டியிருக்கேனா என்னன்னு தெரியல. அந்த பாருங்க, அந்த கல்லில் தான் நம்ம முதல்ல தூண்டி போட்டோம். இப்போதைக்கு அந்த கல்லில் மீன் அடியிலன்னு தான் இங்கிட்டு வந்தோம். இங்கே மீன் அடி கிடையாது. நம்ம அந்த ஹார்பரில் ஒரு சின்ன கல் போட்டிருக்காங்க பார்த்தீங்களா, இந்த போட்டு கட்டுறதுக்கு. அந்த இடத்துல போய் ட்ரை பண்ணி பார்க்க போகிறோம். நம்ம சங்கு சதையை வச்சு அங்கே ஏதாவது பிடிக்குதா அப்படிங்கிறதையும் பார்த்துருவோம். நம்ம நண்பர்கிட்ட வீடியோவில் பதிவிட்டோம் அப்படின்னா மீனோட தான் பதிவிடணும் அப்படின்னு ஒரு எண்ணம் தான். அதனால தான் இப்போ அங்கே போகிறோம். மீனை கட்டாயம் பிடிச்சிருவோம். பிடிச்சிட்டு தான் இந்த வீடியோ இறங்கும். வீடியோ மீனை பிடிச்சிட்டோம் அப்படின்னா அந்த வீடியோ கட்டாயமாக இறங்கும்.
பாருங்க நண்பா, அண்ணன் ஒரு மீன் பிடிச்சிட்டாங்க ஒரு வழியா. என்ன மீன் அப்படின்னா கெளுத்தி.
இதை உயிர் தான்.
கெளுத்தி பிடிக்கணும் நாங்கள் அப்பவே பிடிச்சிருப்போம். இது வந்து ஒரு கொடுவா அலையுது பார்த்துக்கோங்க போட்டு ஓரத்தில். அதுக்கு சும்மா ட்ரை பண்ணி பார்ப்போம். ஒன்று செப்பிலி பிடிக்கும், இல்லை கொடுவா பிடிக்கும், ஏதாவது ஒன்று ஸ்ட்ரைக் ஆகுதா அப்படிங்கிறதுக்காண்டி இந்த இறைய பிடிச்சிருக்கோம். இதை பருமுள்ள குத்தி ஓரத்தில் போட்டு பார்ப்போம் என்ன நடக்குன்ட்டு. முள் வச்சுருக்காங்க பாருங்க, சைஸ் முள். இந்த சைஸ் முள் அப்படியே குத்தி விட்ருவாங்க. குத்தி அந்த போட்டு ஓரத்தில் போடுவாங்க. மீன் இதில் அடித்து நான் கட்டாயம் காட்டுறேன். மொதல் மீன் பிடிச்சிருக்கோம். ஆ ரைட். உயிர் ஏற போடுறாங்க பாருங்க, முதுகில் அதுங்க.
பின்னாடியா?
அதான்
பின்னாடியா? ஆனால் இதில்
அது பாருங்க, இறக்கி குத்திட்டாங்க பாருங்க. இதை குத்தி அப்படியே ஓட விட்டுருவாங்க உயிரோட. சரிதா, முள் எப்படி தெரியுது பாருங்க. முள் மேட்டாக்கள் நிற்கா, டப்புன்னு எடுத்தானா அதில் பிடிச்சிருவான். சரி, என்ன நடக்குன்னு பார்த்துருவோம் அதையும். நண்பா, நம்ம இந்த ஸ்பாட்டுக்கு வந்திருந்தோம். புது ஸ்பாட்டை காட்டுறோம். பெரிய மீனோட தான் நம்ம காட்டணும்னு நினச்சோம் இன்னைக்கு. ஆனால் 3 பேரும் மொக்க வாங்கிட்டோம். ஒன்றும் மீன் பிடிக்க முடியல, நம்ம கிளம்பிட்டோம். இதே ஸ்பாட்டில் இன்னொரு நாள் வந்து வெயிட்டாக மீன் பிடிச்சி போடுதோம். சரிங்களா? தொடர்ச்சியாக பாருங்கள் இந்த வீடியோ. ஆனால் கட்டாயம் அப்லோட் போடுவேன். அதாவது இந்த ஸ்பாட்டு காட்டியிருக்கேன் இல்லையா, அதுக்காக போடுவேன். மற்றொரு வீடியோவில் இந்த ஸ்பாட்டில் வந்து கட்டாயம் மீன் பிடிக்கும். சரிங்களா? அடுத்த வீடியோ சந்திப்போம் நண்பர்களே. பாய்.